Praise the Lord. நீங்க கேட்கறது அவருடைய மகிமைக்கு கேட்கிற நம்பிக்கையை தேவனுக்கு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நீங்க கேட்கறது எதுவானாலுமே இமிடியேட்டா அவர் கொடுத்துருவாருங்க. அதனாலதான் இயேசு எப்படி தெரியுங்களா ஜெபிக்கிறாரு? உமது குமாரன் உங்களை மகிமைப்படுத்தும்படி நீர் உமது குமாரனை மகிமைப்படுத்தும். நம்ம எதுக்கு அவரை கேட்குறோம்? என்ன மாதிரி விஷயம்லாம் அவரை நம்ம கேட்குறோம்? என்ன கேட்குறோம்? நல்லா செட்டில் ஆகணும், நாலு பேர் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கணும், நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இது கேட்கலாம், இது வந்து செய்வார். ஆனால் நீங்கள் தேவ மகிமைக்கென்று நீங்கள் கேட்குற விஷயங்கள் இருந்துச்சுன்னாக்கா அதை உடனே உங்களுக்கு வந்து செய்வாருங்க. தேவ மகிமை, அதாவது உங்களுடைய பேரு நிமித்தம், இயேசு என்ற நாமத்தின் நிமித்தம் என்னை சுற்றி இருக்கவங்க, சொந்த பந்தங்கள் மற்றவங்க எல்லாரும் முன்னாடியும் நான் அவமானப்படுத்தப்பட்டிருக்கேன், அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கேன். இந்த நிலைமை மாறணும். இந்த நாலு பேர் கிடையாதுங்க, அவர் படைச்ச உயிருள்ள ஆவி ஆத்துமா சரீரம் உள்ள எல்லா மனுஷங்க மத்தியிலையும் தேவனுடைய மகிமைய விளங்க செய்யணும். அதுக்கு என்ன பயன்படுத்துங்கன்னு தான் நான் கேட்குறேன். நீங்க என்ன கேட்குறீங்க அவர்கிட்ட?